எப்பொழுதும் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயம் என்னென்னா, யாராவது நம்மளுக்கு ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியான யோசனை இருந்துகிட்டே தான் இருக்குங்க. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் பொசுக்குன்னு கோபம் வந்துடுது, உடனே எதிரியாயிடுறாங்க. ஒருத்தரோட வளர்ச்சி பிடிக்க மாட்டேங்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா வாழ்கிறாங்க, நம்ம முன்னாடியே எப்படி இருக்காங்க பாருங்கிற பொறாமை குணம் அதிகமாக வந்துருச்சு. இதனால் இருக்கக்கூடிய இந்த சம்பவங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, எதையாவது போட்டு எங்கேயாவது போய் வேண்டுதல் வச்சு விழுந்து கும்பிட்டு அதை பண்ணி இதை பண்ணி எதிரிகளாக ஆக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தெய்வத்திடமே கொடுத்துட்றாங்க. அவங்கள அப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், அவங்க அப்படி போயிடணும் இப்படி போயிடணும் அப்படின்னு மோசமான சாபங்களை வந்து தெய்வங்களிடம் கொடுத்துட்டு மண்ணவாரி போட்டு அதை பண்ணி இதை பண்ணி எலுமிச்சம்பழத்திட்ட போடுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்னு இதெல்லாம் தெய்வத்துடைய இருக்கக்கூடிய தொடர்பு உள்ளது. அதனால் இதனால் வந்து பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் இதே விஷயத்த கண்ணும் கருத்துமாக பொழப்பாகவே பண்ணுறவங்களாம் இருக்காங்க. எப்படியும் உங்களை முடிச்சே தீரணும் அப்படின்னு போய் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அப்படி போகக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்குது அப்படின்னா, தெய்வ சக்தி விட்டுட்டு தீய சக்தி போய் நாடுறாங்க. அந்த தீய சக்தியிடம் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதுக்கான காரணங்களில் இவங்க இவங்க இன்னார் இன்னார் இப்படி இப்படி ஆகணும்னு வேற, அது அழுத்தம் திருத்தமாக வேற சொல்லி அந்த விஷயத்தை செஞ்சு ஒரு குடும்பம் பிடிக்கல, ஒரு ஆளை பிடிக்கல, ஒரு தொழிலுக்கு செய்கிற இடத்துல ஒருத்தன் எதிரியாக இருக்கான், அல்லது வந்து தொழில் போட்டியாக இருக்கான், அவனை முடிச்சு கட்டினா தான் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க கற்பனை பண்ணிக்கிட்டே இந்த மாதிரி போகாத இடமெல்லாம் போய் அதை இதையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன நடக்குன்னா, பெருசாக ஒன்றும் நடக்காது. ஆனால் நடக்கும். அது என்னவா நடக்குன்னா, இப்படி யாராவது எதிரிகள் நம்மளுக்கு ஏதாவது செஞ்சு வச்சாங்கன்னா, நமக்கு நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய இஷ்ட தெய்வம், இறைவன் தன்மை இதெல்லாம் பலமாக இருந்துச்சுன்னா இது எதுவுமே நம்மளை தாக்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் இது பலகீனம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நிச்சயமாக இது எல்லாத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நம்ம என்ன முடிவெடுத்து என்ன மாதிரியான விஷயத்தை வந்து முன்வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக ஒரே ஒரு காரியத்தை தான் நம்ம பண்ணணும். அது என்ன அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய இடம், சூழல், சூழ்நிலை இதையே வந்து சரியாக வைத்துக்கொள்வது. வீடாக இருந்தால் வீடை சுத்தபத்தமாக வச்சுக்கிறது, கடைகண்ணியாக இருந்தால் அங்கே சுத்தபத்தமாக வச்சுக்கிறது, வியாபாரம் செய்கிற இடம், ஹோட்டலு, இது எல்லாத்தையுமே வந்து கண்ணும் கருத்துமாக ஒரு குப்பை எண்டாமல், தூசி எண்டாமல், ஒட்டடை எண்டாமல், அழுக்கு துணியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் போடாமல், ஈரத்தன்மை இல்லாமல் முதல்ல பார்த்துக்கணும். இந்த கழிவு நீர் தேங்கக்கூடிய இடத்துல தான் இந்த தீய சக்திகளுடைய மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமே அங்கே தான் நடக்கும்.
எங்கெல்லாம் கழிவு நீர் வந்து சொத சொதன்னு தேங்கி நின்று அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு துர்நாற்றம் வீசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா ஏதோ ஒன்று வீட்டில் இருக்குதுன்னா அந்த இடத்துல வந்து அது பெட்டு போட்டு படுத்துக்கும். அப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. இது நம்மளை மட்டுமில்லை, நம்மளை சார்ந்த குழந்தைகள், பெரியவர்கள், முதியோர்கள், அங்கே வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் நோயில் விலக வச்சிரும். என்னடா நல்லா இருந்தால் மனுஷன் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு, அட்மிட் பண்ணால் 5 லட்சம் 10 லட்சங்கிறாங்க, எங்கே போவேன் ஏது போவேன், இருக்கிறது கடன் அடைக்க முடியாமல் இருக்குது, இதில் இது வேறையா அப்படின்னு புலம்புறவங்களாம் நிறைய இருக்காங்க. ஆனால் இப்படியெல்லாம் ஆகக்கூடிய காலகட்டங்களில் நம்ம வராமல் இருப்பதற்கு செய்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. எல்லோரும் நம்மளுக்கு என்ன நட்பாகவும் அன்பாகவும் உறவாகவும் இருக்காங்க. சிரித்து பேசுவாங்க, அந்த பக்கம் போய் புரணி வீசிட்டு போகிறவங்க தான் நம்மளுக்கு நிறைய உறவாக இருக்காங்க. நட்புலேயே அப்படி தானே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அதற்கு பிறகு அவர்கள் வளர்ந்து ஆளாகி இப்படி வரையில் ஒருத்தனோட வளர்ச்சி இன்னொருத்தனுக்கு பிடிக்காது. எங்கிட்ட வாங்கி திங்கிறவங்களாம் நான் இன்றைக்கி பெரிய ஆளாகிட்டான், அவனெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. உடனடியாக என்ன நடக்கும், வளரி வளர வளர யாரோ ஒருத்தர் அவங்கள வந்து சீண்டி விடுவாங்க. உங்க கூட இருந்தவன் தான்டா, உங்க கூட படித்தவன் தான்டா, ஒன்றா வந்து ஒரே இதாக சுற்றிட்டு இருந்தீங்க, அவனெல்லாம் விவரமாக இருக்கா, நீ ஏன்டா விவரம் கெட்டு போயிட்ட அப்படின்னு பெற்றவங்க பேசுவாங்க. கல்யாணமான பொண்டாட்டி பேசுவோம், புள்ள பார்த்தா பிள்ளைங்க பேசுவாங்க. இப்படியெல்லாம் அவமானப்பட்டு வாழணுங்கிற ஒரு நிலைமையில் என்ன ஆகும் அப்படின்னா வெறுப்பாயிரும். அப்போ இவன் வளரக்கூடிய விஷயங்களை வந்து முன்னெடுக்க மாட்டான். சரி நம்ம வாழ்வோம் வளருவோம், அவனை மாதிரி வளருவோம், அவனை மாதிரி உயருவோம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போக மாட்டான். எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அந்த சேட்டைகளை பண்ண ஆரம்பிச்சிருவான். அதில் முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த மாதிரி போய் அவனை கெடுக்கிறது, அவனை விருத்திக்கு வராமல் பண்ணுறது, வேலையிலிருந்து தூக்கிறதுக்கு வேணால் வேலையை பண்ணுறது, இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று முறைகள் இருக்குல்ல, அதையெல்லாம் செய்து ஒரு மனிதரை கீழ்நிலைக்கு கொண்டு வருவதற்கான தீய சக்திகளை பயன்படுத்துவது. இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அந்த வேலை முடிந்த பிறகு அந்த தீய சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா மறுபடியும் இவர்களிடமே திரும்பி வரும். அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் என்ன, எனக்கு 2 கண்ணு போனாலும் எதிரிக்கு ஒரு கண்ணாவது போகணுங்கிறதான இன்னைக்கு வந்து பொறாம குணத்துடைய உச்சபட்சமான இந்த உலகத்தோடைய நடைமுறையாகவே இருக்குது. அதனால தான் இந்த பழமொழி சொல்லி வச்சாங்க. இது பழமொழி இல்லை, இது வந்து உண்மையாக நடக்கக்கூடியது. அப்போ இப்படி நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நம்மளோட வாழ்க்கையை, நம்மளுடைய எதிர்காலத்தை, நம்மளுடைய சந்ததியுடைய ஒரு அற்புதமான விஷயங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை காத்தருளணும்னா தெய்வ அனுகிரகம் நம்ம குடும்பத்தில் இருக்கணும். தெய்வ அனுகிரகம் இருக்கிற மாதிரியான விஷயங்களை நம் செயல்முறையில் கொண்டு வரணும். ஊதுபத்தி, சாம்பிராணி, அதே மாதிரி சுத்தபத்தமாக வச்சுக்கிறது, தீபம் ஏற்றுவது, இதெல்லாம் எதுக்கு? ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே, அந்த அந்த வீடே மாற்றம் உண்டாக்கக்கூடியதான் நிலைமையில் இருக்கும். உடனடியாக அந்த இடத்துல தெய்வ சக்தி அனுகிரகம் அந்த இடத்துல குடிகொன்றும்.
முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 24 மணி நேரம் ஒரு வீட்டில் வந்து விளக்கெரிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து தெய்வ சக்தி அகலவே அகலாதுங்கிறாங்க. அதுதான் முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் வகுத்து வச்ச சாஸ்திரத்தில் அது வந்து கண்கூடாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி என்ன, ஒரு வாரத்தில் ஒரு நேரம் கூட நம்ம விளக்கேற்றுறது இல்லை. அதுக்கே பல பஞ்சாயத்து, நீ ஏற்றுறியா, நான் ஏற்றுறியா, நான் பெருக்கிறேனா, நீ பெருக்கிறேனா, நீ துவைக்கிறியா, நான் துவைக்கிறியா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. யார் இந்த காரியத்தை முன்னெடுத்து வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு செல்வ கடாட்சம் பெருகிக் கொண்டே இருக்கும். சென்ற இடமெல்லாம் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த எதிரிகள் வந்தாலும் அது பொடி பொடியாக நொறுக்கி தூக்கி போடக்கூடிய விஷயங்களுக்கு வரும். சரி, இதெல்லாம் இல்லை, நான் என்ன பண்ணுறதுங்க, இன்றைக்கி வந்துடுச்சு, செஞ்சுட்டாங்க, இதுக்கு ஏதாவது விடுதலை, ஏதாவது இதிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன அப்படின்னா, பூர்வ புண்ணியத்தை அவர்களுடைய சுய ஜாதகத்தில் இருந்து எடுத்து அதை வந்து சுத்தி செஞ்சு, அதற்கு பிறகு அந்த சுத்தி செஞ்ச விஷயத்தில் மீண்டும் தீய சக்தி உள்ளே வராமல் இருப்பதற்கு காப்பு கட்டி முறையான சில விஷயங்களில் பரிகாரங்களில் அவர்களுக்கான அந்த ஜென்ம ஜாதகத்திலிருந்து சூட்சுமத்தில் இருந்து அதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் தெய்வத்துடைய அனுகிரகத்தை மீண்டும் கொண்டு வரும். குறிப்பாக குலதெய்வத்தை கொண்டு வர வேண்டும். குலதெய்வத்தை தான் முதல்ல கட்டுவாங்க. அந்த குலதெய்வத்தை முதல்ல கட்டி தான் நமக்கு தீய விஷயங்களையே செய்வார்கள். ஏனென்றால் நம்மளுக்கு யார் உதவியோ அவர்களை முடக்கி போட்ட பின்னாடி தான் நம்மளை வந்து அட்டாக் பண்ண முடியும். அப்போ நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய தெய்வத்தை முடக்கி போட்டு நம்மளை முடக்குவார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையில் நம்ம இனத்தை தான் பண்ணுறது, சம்பாதிக்கிறது, கடனுக்கு, வேலைக்கு, நோய் நொடிக்கு, மருத்துவ செலவுக்கு இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வீடு வந்து சேருவதே கிடையாது. கை நிறைய மாதம் ஒரு நாள் சம்பளம் வாங்குகிறோம். ஆனால் வீடு வருவதற்குள் அந்த காசு கையில் இல்லைன்னா, கடன் தான் மேலோங்கி இருக்குன்னா, இந்த நிலை தான் தொடர்ந்து கொண்டே இருக்குன்னா, நிச்சயமாக இப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு எதிரிகளால் இருந்தே தீரும். நம்ம காலத்தில் யாருங்க இருக்கா, எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் முன்னோர்களுடைய காலத்திலையும் தந்தை தாயுடைய காலத்திலையும் பங்காளிகள் காலத்திலையும் செய்து வச்சதும் கூட தீர்வாகாமல் இருக்கும். அதை வந்து தீர்த்து வச்சிருக்க மாட்டாங்க. அதுவும் நடைமுறைக்கு வந்து நம்மளை தாக்கி கொண்டே இருக்கும். அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த வீடு பொலி விழுந்து போயிடும். அங்கே நோய் நொடி, கடன், எதிரிகள், எல்லா பிரச்சனைகளும் உள்ளே வந்து நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்களை இதெல்லாம் இருந்து கொண்டே தான் இருக்கும். இதை மாற்றணும், இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், தெய்வத்தினுடைய அனுகிரகத்தில் தெய்வத்தை நாடி அனுதினமும் நீங்கள் விளக்கு போட்டு வீடு வாசலை சுத்தமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தினமும் செல்லாவிட்டாலும் கூட வாரத்தில் 2 நாள் வெள்ளி செவ்வாயாவது சென்று கொண்டு வாருங்கள். அதே மாதிரி இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட வேண்டும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒரு 4:30 to 6 அந்த நேரத்தில் ராகு பகவான் ராகு காலத்தில் போய் பைரவரை வழிபடுங்கள். நிச்சயமாக இது நற்பலனை கொடுக்கும். இது அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய தெய்வத்தின் வழிபாடு தான் இதற்கு மிகச்சிறந்த தீர்வே.